ஹரி ஓம். ஓம் பூதபிருதே நமஹ. உலகத்தில் முக்குணத்தின் மூலமாக தோன்றியிருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளையும் பிருதே தாங்கக்கூடியவனாய் அந்த விஷ்ணுவே இருக்கிறார். எப்படி கடல் அலை தோன்றுவதற்கு கடல் காரணமாக இருக்கிறதோ, கடல் அலை அழிவதற்கு கடல் காரணமாக இருக்கிறதோ, அதே போல அலைகள் நிற்பதற்கும் கடலே காரணம். அலை என்பது கடலில் தோன்றி கடலில் இருந்து கடலில் அழிவதைப் போல முக்குணங்கள் இறைவனிடத்திலே தோன்றி இறைவனிடத்திலே இருந்து இறைவனிடத்திலே அழிகிறது. ஆனால் எப்படி கடல் அழிவது இல்லையோ அதுபோல இறை தத்துவமும் அழிவது இல்லை. இறை தத்துவம் என்பது என்னது? அன்பு ஸ்வரூபமானது. அதைத்தான் சத், மாறாதது என்று சொல்லுகின்றோம். அறிவு ஸ்வரூபமானது, அதைத்தான் சித் என்று சொல்லுகின்றோம். ஒளி பொருந்திய அறிவு ஸ்வரூபம். ஆனந்த ஸ்வரூபமானது, அதைத்தான் அனந்தம் என்று சொல்லுகின்றோம். சத்தியம், ஞானம், அனந்தம், பிரம்ம. இதை நமக்கு புரிய வைப்பதற்காகத்தான் இறைவன் போன மந்திரத்திலே பார்த்தோம், பூத கிருத்தே என்று சொன்னவர் இப்போ அடுத்த மந்திரத்திலே சொல்லுகிறார் பூத பிருதே நமஹா, உலகத்தையெல்லாம் தாங்குபவராக இருக்கின்றார். அப்போ அனைத்து ஜீவராசிகளையும் காத்து வளர்த்து தரித்து பராமரித்து அனைத்தையும் காக்கக்கூடிய இடத்துல இருக்கிறான் என்றால் என்ன அர்த்தம்? அவர் இருப்பதனாலே அனைத்தும் வளர்க்கப்படுகிறது, காக்கப்படுகிறது, தாங்கப்படுகிறது, தரிக்கப்படுகிறது. அவர் இல்லை என்று சொன்னால் இருப்புத்தன்மை என்பது எந்த வஸ்துவுக்கும் இல்லாமல் போய்விடும். ஒளிர்கின்ற தன்மையும் எந்த வஸ்துவுக்கும் இல்லாமல் போய்விடும். இதை உணர்வதுதான் ஞானம். ஹரி ஓம்.